ॐ गुरु ब्रह्मश्री नित्यानन्दाय नमः। ॐ गुरु ब्रह्मश्री।
குஞ்சி அஞ்சி அஞ்சதான வாறுபோல் காயமான கூட்டிலே கலந்து சண்டை கொள்ளுதே. கூவமான கிழநரி கூட்டிலே புகுந்த பின் சாவல் நாளும் குஞ்சு அஞ்சும் இறந்து போனது. இதுக்கு என்ன அர்த்தம்?
இ- இச்சை, சொல்ல- காமம், இச்சை, லோபம், மானம், ஆச்சரியம் என்ற ஐந்து குணங்கள் இருக்குதுங்களா?
ஐந்து குணம் இல்லை, எட்டு குணம் இருக்குது.
எ- என் குணத்தான். ஆமாம், என் குணத்தான் சொல்லுவோம்.
அப்புறம் அஞ்சு குணம் எப்படி வரும்?
அஞ்சு புலன்களால் விரிவடைகிறதுன்னு.
ஆ மீதி அப்புறம் அஞ்சு புலன், அது மீதி.
அதான் நான்கு சேவல் அழிந்ததுன்னு சொல்லும்போது சொல்கிறது விளங்கலை.
என்ன சொல்கிறார் பாட்டை நல்லா கவனிங்க.
ஆ,
சாவல் நாலு, நாலு அது, குஞ்சி ஐந்தது, தாயதான வாறு போல்.
நாலு அது. ஆ சரி, ஐந்து.
அதுக்கு மட்டும் சொல்லுங்கள், அப்புறம் அடுத்தடிக்கு போவீங்க.
அப்பா சாவல் நாள் அப்படின்னா அந்த கரணங்களை சொல்கிறாங்கப்பா. அந்த கரணம், அந்த கரணத்தை சொல்கிறாங்க.
ஆ அந்த காரணம்னா என்னது?
மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்.
ம்
இது வந்து இந்த ஐம்புலங்களை மூலமாக தான் செயல்படுதுப்பா. அதுதான் நம்மளை அலக்களிக்குது.
எது?
ஐம்புலங்கள் பஞ்சபூதங்கள் மூலமாக செயல்படுது.
ஆ
அதனால தான் நமக்கு அலக்களிக்குது.
ஆ
காவலான கூட்டிலே கலந்து சண்டை கொள்ளுது.
ஆ
ஸோ இதனால நம்ம ரொம்ப அலைஞ்சு அலைஞ்சு அலக்களிக்கிறோம், அலக்களிக்கப்படுறோம்.
ம் ம்
இந்த கூவமான கிளநெறி கூட்டிலே புகுந்த பின், கிளநெறி கூடு அப்படிங்கிறது வந்து
ம் சொல்லு.
சுழுமுனப்பா.
அது எப்படி அது எப்படி சுழுமுனை? வாய் இல்லையா? சுழுமுனை தாங்கதா, கழுத்து இல்லையா? சொல்லுப்பா.
அதான்
ஏதோ ஒன்று சொல்லணும்னு சொல்லக்கூடாது. தெரிஞ்சால் சொல்லணும், தெரிலன்னா தெரிலன்னு தப்பே கிடையாது.
சரிப்பா,
ஆனால் தெரியாததை தெரிஞ்ச மாதிரி பாவனை பண்ணக்கூடாது, தப்பு அது.
சரிப்பா. ம்
ஆனால் தெரிஞ்சு சொன்னீங்கன்னா அதை விட சந்தோஷம் எனக்கு ஒன்றும் இல்லை.
சாவல் நாளும் குஞ்சது அஞ்சும் தார்ந்திருந்து போனவே.
ஆ
அந்த இடத்துல கலந்ததுக்கப்புறம் செத்து போயிட்டோம். அந்த ஐம்புலங்களுக்கு வேலை இல்லை, அந்த காரணத்துக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்ல வராங்கப்பா.
ஆ எது வந்தா
கூவமான கிளநெறி கூட்டிலே கலந்த பின்
அது என்னது? அது அது என்னது? அது
எதுப்பா தெரியலப்பா அது.
கிளநரின்னா என்னதுப்பா?
அதுதான் இப்போ நம்ம கேட்கணும். அதுதான் ஐயா, அதுதான் ஐயாவையே சொல்ல சொல்கிறோம்.
என்ன சொல்லியிருக்கிறாரு? என்ன சொல்லியிருக்கிறார் பாத்தியா? கூவமான கிளநெறி.
ஆமாம்,
இப்போ பொட்டைக்கோழியாக இருந்தால் குஞ்சு பொரிச்சதுன்னு சொல்லலாம். ஆனால் அவர் சொல்கிற ரகசியத்தை நம்ம யோசித்து பார்க்கணும். சாவலுன்றார். சாவல் எப்படி குஞ்சு பொரிக்கும்? இதை யோசிக்கணும். சும்மா ஏதோ எடுத்த உடனே இதுதான் அதுதான் அப்படி சொல்லிட முடியாது. அப்போது சாவல் நாலு, குஞ்சு அது அஞ்சு. இப்போ இந்த அந்த கர்ணம்ன்ற ஒரு பொருள், சித்தம், புத்தி, அகங்காரம், மனம், இந்த நாலு பொருள் எது இதில் நாலு நமக்கு இருக்கிறதுல இதுதான்பா அந்த கர்ணம், இது புத்திப்பா, இது சித்தம்பா, இது அகங்காரம்பான்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. ஆனால் இருக்குது, இது கண்டுபிடிக்க முடியல, உள்ளவே இருக்குது, மறைமுகமாக இருந்து நம்மளை இயக்குது இல்லையா? அதனால் இது நாலும் சேவல்றான்றார் இல்லையா? மெய், வாய், கண், மூக்கு, செவி, இது அஞ்சும் குஞ்சுங்கடான்றார். இது ஏன் குஞ்சுங்கன்னு சொன்னார்னா, இந்த அந்த காரணத்தால் தான் இந்த உருவமே வந்தது. தாய்கிட்டவும் தகப்பங்கிட்டவும் இருந்த வந்த அந்த அகங்காரம்தான் இந்த உருவம் வந்ததுக்கு அடிப்படை. அப்போ இதை குஞ்சின்னிட்டார், இதுக்கு பின்னாடி வந்ததுன்ட்டார் இல்லையா? இதை சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு? சாவல் நாலு, குஞ்சு அது அஞ்சு, தாய் அது வார்ப்ப உன் வீடு தான், என் வீடு தான், எனக்கும் உரிமைக்குது உனக்கும் உரிமைக்குதுன்னு சண்டை போடுதுங்க. அதனால் இது சண்டை கொள்ளுது. இந்த சண்டை தீராத்தால பெருமா பெரும் போராட்டமாகுது. இப்போ இது என்ன பண்ணுது? கூவமான கிழநெறி வந்து உள்ளே போடுது. கூவமான கிழநெறி அப்படின்னா என்னன்னா நாதம். என்னது? நாதம். நாதம் வந்து ஒரு மனுஷனுக்குள்ளே பூந்துச்சுன்னா மெய்வாய் கண்மூக்கு கிடையாது, அந்த கர்ணம் கிடையாது. அப்போது அவனுடைய எண்ணங்களும் ஏக்கமும் அந்த நாதத்திலே இருக்கும். அவங்க உடலுக்கு தான் கண்ணு பார்க்குதா, கை பார்க்குதா, கை செய்தா, இதெல்லாம் கிடையாது. அப்போது இந்த அஞ்சும் செத்துது, அந்த நாலும் செத்துதுப்பா. புரியுதா? புரிஞ்சுதா சாமி? இப்போ இதை சாக அடிக்கணும். சாக அடிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, மூலமான குளத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்திருந்து நாலு கட்டு அறுப்பீராகில் பாலனாகி வாழலாம், பரபிரம்மம் ஆகலாம், ஆலமுண்ட கண்டனார் பாதம் அம்மை பாதம் உண்மையேனார். பாவ புண்ணியம் எங்கே இருக்குதுன்னா மூலமான குளத்திலேன்னாரு. மூலத்திலேன்னு சொல்ல, மூலத்திலன்னா தான் மூலாதாரம். மூலமான குளம்னாரு. குளம்னா விந்துன்னு அர்த்தம்.
இந்த விந்து பையில் ஸ்தூல விந்துன்னு ஒரு பை இருக்குது, சூட்சும விந்துன்னு ஒன்று இருக்குது. அப்போ ஸ்தூல விந்துன்னா என்ன, சூட்சும விந்துன்னா என்னான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸ்தூல விந்துன்றது நீ பார்க்கக்கூடிய பொருள், சூட்சும விந்துன்றது நீ பார்க்காத பொருள். ஒரு ஆணும் பெண்ணும் இணைஞ்சா நூறு வாட்டி இணைஞ்சா கூட குழந்தை பிறக்காது. ஆனால் ஒரே ஒரு வாட்டி இணையும் போது அந்த சூட்சும விந்து கீழே இறங்குச்சுன்னா அந்த ஆணும் கண்ணை மூடுவான், பெண்ணும் கண்ணை மூடுவான். அந்த கண்ணை மூடும் போது அந்த கரு தரிக்கும். கண்ணை திறந்துக்குன்னு இருக்கிறதெல்லாம் கரு தரிக்காது. அப்போது அந்த மூலமான குளத்தில் இருக்கிற விந்துல தான் பாவம் இருக்குது. அப்போ இந்த விந்து தான் மனைவி கிட்ட போச்சு. அப்போ அந்த விந்து தான் ஒரு கருவாய் உயிராக வந்தது. அப்போ தாய் மாதா செய்தது மக்களுக்கு, தாய் தகப்பன் செய்த பாவம் குழந்தைக்கு வந்துடுச்சு. நம்ம அப்பா அம்மா செய்தது நமக்கு, நம்ம செய்கிறது நம்ம குழந்தைக்கு. அது வழி வழியாக வருது. அப்போ உடலால் இல்லை பாவம், கண்ணால் இல்லை பாவம், கையால் இல்லை பாவம், விந்துவால் இருக்குது பாவம். இந்த விந்து எதால் உற்பத்தி ஆகுது? விந்து உருவாகுது உணவால் உருவாகுதுப்பா. உணவு சாப்பிடலாம் விந்து வராது, உணவு சாப்பிடலாம் ரத்தம் வராது, வெறும் உணவு சாப்பிடலாம் கொழுப்பு வராது, உணவு சாப்பிடலாம் காற்று வராதுப்பா. அப்போது விந்து உருவாகிறது உணவால் உருவாகுது. அப்போ இந்த உணவை அரைக்கிற இடம், உணவு போய் தங்குற இடம் எது அப்படின்னா திருப்பாக்கடல். என்ன கடல்? திருன்னா என்ன அர்த்தம்? திருன்னா மூணுன்னு அர்த்தம். திருன்னா இப்போ திருடெல்லாம் வச்சுக்கணும். இவர் சொன்ன மாதிரி செல்வங்கிறவங்களாம் திருவாயிட்டான் திருடெல்லாம். அந்த திருவை அவங்க சொல்லலை, இவர் சொல்கிற திருவை சொல்லலை. திருன்னா மூணு, மூணுன்னா நீர், நெருப்பு, காற்று. இது இந்த மூணும் தங்கி இருக்கிற இடம் வயிறு. இந்த வயிற்றுல அரைக்கிறச்சி அதை கழிவு தள்ளி நீரை பிரித்து ரத்தத்தை உண்டாக்கி, ரத்தத்திலேருந்து மஜ்ஜையை உண்டாக்கி, மஜ்ஜையிலேருந்து விந்தை உண்டாக்கி தனியாக பிரித்து உயிர்னு கொடுக்குது. அப்போது இதை கொடுக்கறதால இந்த கடவுளுக்கு பேர் மகாவிஷ்ணு, காக்கும் கடவுள்னு வச்சுக்குது. இந்த இடத்துக்கு என்னன்னு வச்சுக்குது? காக்கும் கடவுள்னு வச்சுக்குது. சரி, இந்த விந்தாகப்பட்டது யோனி வழியாக வெளியே வந்து லிங்கத்து வழியாக வெளியே வெளியே வந்து ஒரு பொருளை உருவாக்குனா அது ஆக்கும் கடவுள்னு வச்சுக்குது. அதுக்கு பேர் பிரம்மான்னு வச்சுக்குது.
இது எல்லாம் ஆடி முடிஞ்சு மேலே போய் ம மரண தருவாயில் வரும்போது அழிக்கும் கடவுள். இது அழிக்கும் கடவுள் இல்லை, மறைக்கும் கடவுள். புரிஞ்சுக்கணும் அதை. இது மறைக்கும் கடவுள். ஏன்னா ஆன்மா அழியா பொருள், அதை அழிக்கவே முடியாது. ஆனால் தெரியாதவங்க இது அழிக்கும் கடவுள்னு வச்சுக்கினாங்க. எந்த கடவுளும் அழிவை உண்டாக்கவே மாட்டான். மனுஷன்தான் அழிவை உண்டாக்குவான், கடவுள் அழிவை உண்டாக்கவே ஆக்காது. இப்போது இந்த மூணுக்கும் மூணு பொருள், மூணு கடவுள் ஆகிப்போச்சு. இது இதுக்கு பேர் என்ன? காக்கும் கடவுள், ஆக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள்னு ஒன்று ஒன்று வச்சுக்கணும். இப்போது தாய், பூமி, ஆகாயம், நீர், நெருப்பு, காற்று, இந்த அஞ்சு பஞ்சபூதமும் இருக்குது. இப்போ இந்த அஞ்சுக்கும் என்னென்ன செயல்பாடுகள் இருக்குது? பூமின்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் எந்த பொருளும் உருவாகாது. ஏன்னா முளைச்சி வர இடம் மண் இருந்தால் தான் முளைக்கும். சரி, ம அப்போ இந்த முளைக்கக்கூடிய இடத்துக்கு என்னென்னா தாயிடான்ட்டான். இது முளைக்கக்கூடிய இடம் தாய். அப்போ ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய இடம் தாய் அப்படின்னு வச்சுட்டான். அப்போ இந்த தாய் இதை வளர்க்கணும், இது உருவாகணும்னா என்ன வேணும்னா காற்று வேணும். காற்று மட்டும் இருந்தால் போதுமானா பத்தாது, தண்ணி வேணும். சரி, காற்று மண் இருக்குது, தண்ணி இருக்குது, காற்று இருக்குது, இதெல்லாம் இருந்தால் போதுமானா வெயில் வேணும். நிழலில் வர வச்சுக்கிற செடி வளரவே வளராது. இப்போ இந்த நாலு பொருளும் இங்கே இயங்குது. ஆனால் இதில் இயக்கிற பொருள் முப்பொருள், நீர், நெருப்பு, காற்று. இது விஞ்ஞானத்தில் என்ன சொல்கிறான்? நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான் அப்படின்ட்டான். காற்று, சப்தம், நெருப்பு. இதை இங்கே என்ன சொல்கிறோம்? நீர், நெருப்பு. விஞ்ஞானம் நேற்று உருவானது, மெஞ்ஞானம் எத்தனை ஆயிரம் ஆண்டுன்னு தெரியாது. அப்போது இதில் இந்த மூணை சொல்கிறோம், நீர், நெருப்பு, காற்று. எங்கேக்கு? இங்கேக்கு. இதே மேலே போயிட்டின்னு சொன்னால் காற்று, நெருப்பு, சப்தம், நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான். இதுதான் மனுஷனையும் இயக்குது, உலகத்தையும் இயக்குது. இது ரெண்டுக்கும் எதுட அடிப்படை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சுவாசம்தான். சந்திரகலை, சூரியகலை. இதுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. எல்லா நாட்டில் இருக்கிறவங்களுக்கும் அது ரெண்டும் ஓடினா தான் உயிர். நான் வெளிநாடு ஆங்கிலேண்டுன்னு எனக்கு வேறு மாதிரி மூச்சு ஓடும்னா அது நிற்க மாட்டார், அவர் போயிடுவார். எந்த நாட்டில் இருந்தாலும் எல்லா ஜீவராசிக்கும் அதான் மூச்சு. அப்போது இந்த ரெண்டு மூச்சு தான் உன்னை வாழ வச்சுன்னுக்குது. அதே மாதிரி இந்த பூமியை வாழ வைக்கிறது சூரிய சந்திரன் தான் வாழ வச்சுன்னுக்குது. வேதம் எது வேதம்?
பகவத்கீதை வேதமா? பகவத்கீதையை ஒரு முஸ்லீம் எடுத்து படிப்பானா? குரான் இருக்குது, ஒரு இந்து எடுத்து படிப்பானா? பைபிள் இருக்குது, அதை ஒரு முஸ்லீம் படிப்பானா? படிக்க மாட்டான். ஏன்னா எத்தனை யஜுர்வேதம், ரிக்வேதம், சாமவேதம், அதர்ம வேதம், துவைதம், அதை அத்வைதம், பகவத்கீதை, சிவபுராணம், கந்த புராணம், இவ்வளோ வேத நூல்கள் இருக்குது இந்து மதத்தில். ஆனால் இது எல்லாமே மற்ற மதத்துக்காரன் எடுப்பானா? ஒரு பொதுவான நூல் ஆகுமா? ஆகாது, படிக்க மாட்டான். அப்போ இது எப்படி வேதமாகும்? வேதம்ன்றது என்ன மனுஷனுக்கு மட்டும் வேதமா? எல்லா உயிரினத்துக்கும் வேதமாக இருக்கணும். இது மனுஷன் எழுதின வேதம், அவ அவனுக்கு சார்ந்தது எழுதிக்கணும். ஆனால் இறைவன் எழுதின வேதம் நாலு. இறைவன் எழுதின வேதம் நாலு. ஒன்று பூமி, இன்னொன்று சந்திரன், இன்னொன்று சூரியன், இன்னொன்று வெள்ளி. இந்த நாலு வேதங்கள் மட்டும்தான் மனுஷன் இங்கேருந்து பார்க்க முடியும். மீதி செவ்வாயோ புதனியோ சனியோ பார்க்க முடியாது. அப்போ இந்த நாலு வேதத்துக்குள்ளே எல்லா ஜீவராசியும் வாழும். மனிதன் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக இருக்கிற புழு பூண்டுலேருந்து பூச்சி முதல் கொண்டு எல்லா ஜீவராசியும். இது இறைவனால் வ வகுக்கப்பட்ட எழுதப்பட்ட வேதம். இதை எந்த மனிதனாலையும் அழிக்க முடியாது. அப்போ உண்மையான வேதம் எது அப்படின்னா அதான் உண்மையான வேதம். மீதியெல்லாம் மனிதன் எழுதுந்த அந்த ஒவ்வொரு காலகட்டத்திலையும் போய்க்கினே இருக்கும், மறைஞ்சு போயிடும். ஆனால் இறைவன் எழுதின வேதத்தை மறைக்கவே முடியாது. அப்போ அப்படிப்பட்டது இறைவனுடைய வேதம். அப்போ இது இத்தனைக்கும் காரணமாக வந்து எது அப்படின்னு பார்த்தா சின்ன விஷயம், இறைவனால் பூமிக்கு அனுப்பப்பட்ட விந்தே காரணம். எதால்? இறைவனால் பூமிக்கு அனுப்பப்பட்ட விந்து தான் காரணம். அந்த விந்து தான் விருட்சமாக மாறிச்சு. அந்த ஒரு துளி விந்து தான் பல விந்துவாக மாறிச்சு. அதனால தான் ஏகன் அநேகன்னா, இறைவன் ஒருவன், உயிர்கள் பல கோடி அப்படின்னா. புரியுதா? இந்த மாதிரி அப்போது இப்படிப்பட்ட விந்து இது உயிரை உண்டாக்கிக்கினுக்குது. இதில் பாவத்தை சேர்த்துக்கினுக்குறோம், இதில் புண்ணியத்தை சேர்த்துனுக்குறோம். இதை அழிக்கணும். இதை அழிக்கணும்னா எதால் அழிக்க முடியும்? காற்றால் தான். இப்போ இங்கே ஒரு நெருப்பு எரியுதுன்னா இந்த நெருப்பு இங்கே தான் எரியும். காற்றடிச்சா தான் இதை வாரி போய் பக்கத்து வீட்டில் கொட்டி போடும். இங்கே மழை பெஞ்சு தண்ணி நிற்கிதுன்னா இங்கே தான் நிற்கும், காற்று இல்லைன்னா. காற்று வந்ததுன்னா இந்த தண்ணி அங்கே தள்ளின்னு போய் விட்டுரும். அப்போது இடையில் இயக்கக்கூடிய பொருள் காற்று. காற்றே கடவுளுன்னு சொல்கிறோம் இல்லையா?
அப்போ அப்படிப்பட்ட பொருளாக இருந்து இயக்குது உலகத்தை. இதை இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்காமல் ஞான மார்க்கத்தில் போகிறேன்னா ஒன்றும் போக முடியாது. சும்மா திண்ணையில் உட்காந்து பேசினுக்கலாமே தவிர உண்மைக்கு உதவாத விஷயம். அதனால் சொன்னான், உன்னை நீ அழிக்கணும், நீ கடவுளோட சேரணுன்னா சொல்கிறான். மூலமான குலத்திலே முளைத்தெழுந்த கோரையே காலமே எழுந்து நீ கருத்து நாலு கட்டு அரிப்பீராகில் பாலனாகி வாழலாம், பரபிரம்மம் ஆகலாம். சரி, இதெல்லாம் இப்படி ஆகிப்போச்சு. உன் உடலில் களிம்பு பிடிச்சிடும், உன் உயிருக்கு களிம்பு பிடிக்குமா? உயிருக்கு களிம்பு பிடிக்குமா? பிடிக்காது. பிடிக்குமா? பிடிக்குமா? தான்ப்பா பிடிக்காது. அதனால் சொல்கிறான், செம்பினில் களிம்பு வந்த சீதனங்கள் போலவே. செம்பு பாத்திரங்குது இல்லை, செம்பு பாத்திரங்குதுல்ல, அதை அப்படியே யூஸ் பண்ணாமல் வச்சுன்னா களிம்பு பிடிச்சிடும் பச்சுன்னு. இந்த மாதிரி உன் உயிருக்கு வருமாடா அப்படின்னு கேட்குறான். செம்பினில் களிம்பு வந்த சீதரங்கள் போலவே சீவனுக்கு அறிவு வந்து சோதி ஏது செப்பிடீர். ஏன்னா அது பிறக்கும் போதே ஜோதியாக தான் வருது, அதில் எங்கடா புது ஜோதி உருவாகுது அப்படின்னு கேட்குறான். இதெல்லாம் நம்ம அறிஞ்சியாத, இதெல்லாம் தெரிஞ்சிக்காத, ஏதோ கடவுள் வழிபாடு கடவுள் வழிபாடுன்னு கண்டதில் போய் விழறது வந்து அஞ்ஞானம். ஞானம்ன்றது நாலு வகைப்படுது. ஞானம் நாலு வகைப்படுது. அஞ்ஞானம், அஞ்ஞானம்னா என்னன்னா, முன்னாடி ஒருத்தர் நெருப்பில் இறங்கி ஓடினான்னா பின்னாடி இருக்கிறவங்களாம் ஓடுவான் ஆடு மாதிரி. செம்பரி ஆடு இருக்குதே, அது வெள்ளாடு வந்து அப்படி ஓடாது. ஒரு ஆடு ஏறிச்சினா கூட இன்னொரு ஆடு கீழே இருந்து பார்க்கும். செம்பரி ஆடுக்கு தெரியுமா, கிணத்துல போய் ஊந்துனாலும் தலையை குஞ்சிக்கினே மொத்த ஆடும் போய் ஊந்துடும். அதில் அது ஊந்துச்சே நம்ம நிற்கலாம், நிற்காது. அந்த செம்பரி ஆட்டு கூட்டம் மாதிரி இருக்கிறோம் நம்ம. ஒருத்தன் நெருப்பில் இறங்குனான்னா இன்னொருத்தன் பின்னாடி போகிறவங்களாம் இறங்கி ஓடுவான். அது ஏன்டா இறங்கணும், அது நெருப்பு தானே, அது என்ன பண்ணுச்சு, அதில் போய் நம்ம பிரார்த்தனை செய்யுமா தெரியாது. கேட்டால் ஆதியில் வகுத்துட்டாங்கங்க அப்படின்னுவான். இன்னும் நேற்று ஐம்பது ஏக்கர் பயிர் பண்ண மாதிரி இன்றைக்கி நெருப்பில் இறங்குனோன்னா ஆயிரம் ஏக்கர் பயிர் பண்ண மாதிரி மாதிரி சொல்லுவான் இல்லையா? அப்படி கிடையாது. இதெல்லாம் அறியணும். அப்போது இந்த மாதிரி செய்யறதெல்லாம் அஞ்ஞானம். தெரியல அவன் என்னத்துக்கு சாமி கும்பிட்றான், ஏன் சாமி கும்பிட்றான், என்ன செய்யணும் சாமிக்கிட்ட, என்ன சொல்லணும் அப்படின்னு தெரியல. அதுக்கு பேர் அஞ்ஞானம். விஞ்ஞானம், உலகம் எப்படி உற்பத்தி ஆச்சு, உயிரினங்கள் எப்படி உற்பத்தி ஆச்சு, என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறது விஞ்ஞானம். இந்த உயிர்களையும் இந்த உலகத்தையும் படைச்சவனையே ஆராயறது மெஞ்ஞானம். என்னது?
எதுக்கு எதுக்கு மெஞ்ஞானம்னு பேர்? படைச்சவனே ஆறாயிரம். நம்ம படைப்பு ஆராயலை, படைச்சவனே ஆறாயிரம். படைச்சவனே ஆராயிறது மெஞ்ஞானம், உண்மையான ஞானம். இப்போ இது மூணு விதமான ஞானங்களை சொன்னேன். இன்னொன்றுக்குது பொய் ஞானம்னு ஒன்றுக்குது. எதையும் கற்றுக்கிறது இல்லை, படிப்பு இருக்குது, புக்குங்க இருக்குது, அதை வச்சுக்கின்னு நானே ஞானின்னு ஆயிரம் முத்ராட்சத்தை கழுத்தில் மாட்டிக்கின்னு பட்டையை கொட்டிக்கின்னு கொட்டையை கட்டிக்கின்னு வரவன் போகிறவனை ஏமாற்றி நான் ஞானின்னு புழுவுது. இது பொய் ஞானம். அப்போது நாலு விதமான ஞானங்கள் இருக்குது. ஏன்னா கடவுளுக்கும் இந்த முடிக்கும் சம்பந்தம் கிடையாது, கடவுளுக்கும் இந்த கொட்டைக்கும் சம்பந்தம் கிடையாது, கடவுளுக்கும் இந்த உடலுக்குமே சம்பந்தம் இல்லையா? அப்புறம் அதுக்கு மேலே போடுற உருப்படிகளாக சம்பந்தமாக போகுது. சரியான மனசை கேட்குது கடவுள், தூய்மையான உள்ளத்தை கேட்குது கடவுள். அந்த தூய்மையை உண்டாக்கிக்கிறதுக்கு தான் இந்த யோக வழி. ஆனால் இதை ஆக்கிக்க மாட்டோமே. அப்புறம் என்ன கத்தி என்ன பயன் இதில்? எவ்வளோ விஷயங்களை சொல்லிக்கினே இருக்கிறேன். இது ஏன்டா இப்படி மங்க மாளுது, இது ஏன் இப்படிலாம் லோல் படுது அப்படின்னா அதுக்கு சொல்கிறான், ஒன்றே இல்லைப்பா, மூச்சு ஒன்றோட ஒன்று பின்னல் ஆடுதுப்பா அப்படின்றான். சங்கு இரண்டு தாரை ஒன்று, மங்கி மா சன்ன பின்னல் ஆகையால் மங்கி மாளுதே உலகில் மானிடங்கள் எத்தனை. சங்கு இரண்டும் தவிர்த்து தாரை ஊத வல்லாரேல் கொங்கை மங்கையரோடு கூடி வாழல் ஆகுமேன்றான். என்ன இது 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 என்ன புரியுதில்ல? ஒன்று இது ஒன்றும் கஷ்டமான பாடல் இல்லையா? சங்கு ரெண்டு, சங்கு ரெண்டுன்னா ரெண்டு நாசி, இதில் ரெண்டு மூச்சு போயினுக்குது. இது போகிறதோடு இல்லை, உன் மூச்சோட என் மூச்சோட கலந்து உனக்கு இருக்கிற எண்ணம் எனக்கு, எனக்கு இருக்கிற எண்ணம் உனக்கு சன்ன பின்னலாகையால் மங்கி மாளுதே உலகில். ஒரே சண்டை அடித்து பாடுபட்டு வெட்டி சாவறான்டா இவன். அப்போ இது தவிர்க்கணும்னா என்னப்பா பண்ணணும் அப்படின்னா இந்த சங்கு ஊதுறதை நிறுத்துறான்றான். திணையலை உறவா பகலா தெரியாதுடா உனக்கு, இறைவனோட கலந்து வாழ்கிற வாழ்க்கடாதுன்றான்.